நத்தை குத்தி நாரை இந்த நீர்ப்பறவையின் பேர் வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நத்தை குத்தி நாரை அல்லது வந்து அகலவாயன் என அழைக்கப்படக்கூடிய இது வந்து நாரை குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெரிய ஒரு நீர்நிலை பறவையாக தான் இருக்கிறது. இந்த பறவை இனம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயும் தென்கிழக்கு ஆசியாவிலேயும் வந்து அதிக அளவு காணப்படுகிறதாம். இவை வந்து சற்றே வந்து சாம்பல் கலந்த வெள்ளை நிறமும் பளபளக்கக்கூடிய கருநிற சிறகும் வந்து வாலும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கருத்த உடல் பகுதியையும் ஒரு வகை பச்சை வண்ணம் அல்லது பார்த்தீங்கன்னா ஊதா போன்ற நிறத்தில் வந்து பளபளப்பாக வந்து மின்னுகிறதா. இவற்றின் முதன்மையான உணவு பார்த்தீங்கன்னு சொன்னால் நத்தைன்னு தான் சொல்லணும். இவை நத்தையை வந்து கொத்தி அப்படியே வந்து உண்றதில்லை. நத்தையை பிடித்து பார்த்தீங்கன்னா சுத்தமான நீரில் கழுவி அவற்றை வந்து ஓட்டை வந்து உடைத்து அந்த சதை பகுதியை மட்டுமே விழுங்குமாம். இதன் காரணமாகத்தான் இவை வந்து நத்தை குத்தி நாரை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறதாம். மிகவும் முக்கியமான இறை தான் வந்து இதுக்கு வந்து நத்தைகள் என்றாலும் வந்து இவை மீன், தவளை, நண்டு மற்றது வந்து பல கடின உடல் கொண்ட உயிரினங்களையும் வந்து உண்ணுகிறதாம். இந்த பறவைகள் பார்த்தீங்கன்னா தன் அலகுகளின் இடை இருக்கக்கூடிய துவாரம் தன்னில் வந்து நத்தைகளை வந்து வைத்துட்டு அதை அழுத்தி வெளிப்புற ஓட்டினை வந்து உடைத்ததுக்கு பிறகு அந்த உட்புற மாமிசத்தையும் வந்து உட்கொள்றதாம். அதாவது பார்த்தீங்கன்னா பிலா இனத்தில் உள்ள பெரிய நத்தைகளை பிடித்து அதன் தசையை பார்த்தீங்கன்னா ஓட்டில் இருந்து அழகின் இடைவேளையால் வந்து அதை பிரித்தெடுத்து உண்ணுகிறதாம். பிறகு பார்த்தீங்கன்னா கீழலகின் நுனியில கொண்டு வந்து அவையை வந்து வளர்ப்புறம் வந்து நகர்த்திட்டு நுனியினை நத்தை ஓட்டின் நுழைவாயில பார்த்தீங்கன்னு சொன்னால் உட்பு குத்தி உடலை வந்து உறிஞ்சி எடுக்கிறதாம். இந்த பறவையின் சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதன் அழகின் வடிவமைப்புன்னு தான் சொல்லணும். ஓரிடத்துல தங்கும் பறவை எனினும் வந்து இது சிறு தொலைவுக்கு பறந்து சென்று கூட அந்த இரையை தேடும் பண்புடையதாம். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய அழகு வந்து அகலமாக திறந்து இருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா அழகு மேல் நோக்கி வளைந்தும் கீழ் அலகு வந்து கீழ் நோக்கி வளைந்தும் இருக்கிறதால அலகின் நடுப்பகுதி ஒன்றுடன் ஒன்று வந்து ஒட்டாமல் இருக்கும். இதனால் இவை வந்து அகலவாயன் என்றும் வந்து அழைக்கப்படுகிறதாம். இவை வந்து பாதி நீர்ல மூழ்கி இருக்க மரங்களின் கிளைகளில் வந்து கூடு கட்டுகிறதாம். ஒரு பறவை 2 முதல் 4 முட்டைகள் வரை வந்து இடுகிறதாம். பிறகு 25 நாட்கள் வரை அடை காத்து குஞ்சு பொரிக்கிறதாம். ஆண் மற்றது பெண் பறவைகள் இரண்டுமே வந்து அடை காக்குமாம். அவற்றின் சராசரி உடல் நீளம் பார்த்தீங்கன்னா சுமார் 68 முதல் பார்த்தீங்கன்னா 81 சென்டிமீட்டர் வரை இருக்குமாம். அதாவது இறக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா 147 முதல் 149 சென்டிமீட்டர் வரை இருக்கும்னு சொல்லப்படுகிறது. நாரைகள் பொதுவாக பார்த்தீங்கன்னா 1.3 கிலோ முதல் 8.9 கிலோ வரை எடை உள்ளதாக வந்து இருக்குமாம். இவை வந்து பார்த்தீங்கன்னா பிற நாரைகளை போன்றுதான் இறக்குகளையும் கழுத்தையும் நன்றாக விரித்து வானில வந்து வெப்பக்காற்றின் போக்குக்கேற்ப வந்து வட்டமிடும் தன்மை உடையதாம். இதனால் இவை பறக்கும் போதே வந்து மிக குறைந்த ஆற்றலை வந்து பயன்படுத்தி வானில வந்து பார்த்தீங்கன்னா நெடுந்தூரம் பறக்க செல்லுமாம். இவற்றின் இறைச்சி மற்றது வந்து முட்டைகள் சுவையான உணவுகளாக கருதப்பட்டு அதிக விலைக்கு விற்கப்படுறதால வந்து இந்த இனத்தை வந்து வேட்டையாடுவது வந்து பரவலாக இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது.
இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி நம்ம ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.